ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய திவாகர் இவங்களை வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது யூடியூபில் பிரபலமாக உள்ள ஜிபி முத்து இவங்க ட்ரோல் செய்து ஒரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ஒரு வீடியோவில் ஜிபி முத்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி, என்னதான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திவாகர் இவங்க ஜாதியை பத்தி பேசியிருந்தாலோ அல்லது ஒரு சிலர் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியிருந்தாலோ இது எல்லாமே தவறு அப்படின்னு சொன்னாலும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறின பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் வந்து ஹாப்பியா இருக்கிறாங்க. குறிப்பாக இன்ஸ்டா யூடியூப்ல பிரபலமாக உள்ள ஒரு சிலரும், அது மட்டும் இல்லாம திவாகரை பிடிக்காத ஒரு சிலரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ட்ரோல் பண்ணி வீடியோ வந்து போட்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்னதான் திவாகரை பிடிக்கல அப்படின்னாலும் திவாகர் இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ட்ரோல் பண்ணி வீடியோ வந்து போட்டிருக்கிறாங்க. அதுல ஒருத்தவங்க தான் தற்பொழுது ஜிபி முத்து இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ல பேசுற மாதிரி தான் பேசியிருக்கிறாங்க. அதாவது ஜிபி முத்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தர்பூசணிய அண்ணன் விஜய் சேதுபதி அவர்கள் இரண்டாக பிளந்து விட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திவாகர் இவங்களை வந்து பாத்தீங்கன்னா முட்டாள் அப்படின்னு சொல்லி திட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து பேசிய ஜிபி முத்து அவர்கள், என்ன ஆட்டம் ஆடுன மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, நீ ஒரு நடிப்பு அரக்கன் அப்படின்னு மட்டும்தான் நினைக்கிற, ஆனா இப்ப உன் நடிப்பு எல்லாமே பிசுங்கி போச்சு, இனி அழுகுற தர்பூசணியை வச்சு பீஸு பத்து ரூபாய் அப்படின்னு தெருவுல வித்துட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில வார்த்தைகள் கொஞ்சம் தவறாக வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. திவாகர் என்னதான் ஒரு சில வார்த்தைகள் தவறாக பேசியிருந்தாலும் ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அனைவருமே பேசுறதை நினைக்கும் போது கண்டிப்பாக ஏதோ பொறாமையில பேசுற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இந்த மாதிரி பேசுறவங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. Thank you.